Hi friends, welcome to JEMI PETS. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சென்னை மண்ணடியில் இருக்கக்கூடிய Broadway pet market தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இத்தனை பெட்ஸ் லவர்ஸ் எங்கேருந்து வராங்க, இங்கே கொண்டு வந்து விற்கிறவங்க எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இதுக்காக எவ்வளோ மெனக்கிடுறாங்க, எத்தனை மணிக்கு இது ஆரம்பிக்குது, இந்த பெட் மார்க்கெட்டுக்கு பின்னாடி அதிகாலை நேரம் இதே இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்காதவங்களுக்காக நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். இந்த மார்க்கெட் இருக்கிற இடத்துல அதிகாலை நேரம் எப்படி இருக்கும், எப்படி ஸ்டார்ட் ஆகுது இந்த மார்க்கெட்டு, இதுக்காக எவ்வளோ மெனக்கெடுறாங்க, எவ்வளோ உழைப்பு போடுறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஒரு நாலு முப்பது மணி. ஸோ நமக்கும் ரொம்ப நாளாக ஒரு மனசுக்குள்ளாடி ஒரு ஆசை இருந்துச்சு, இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எங்கேருந்துலாம் வராங்க, எப்படி வந்து கடை வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு நாள் நேரடியாக பார்த்துடணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே வந்துட்டேன். நான் ஒரு நாலு மணிக்கெலாம் வந்துட்டேன். பாருங்கள், இப்போ ஒரு நாலரை மணிக்கு இப்போ தான் ஒருத்தங்க வந்து கடைக்கான இடத்த க்ளீன் பண்ணுறாங்க, பெருக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக வர தொடங்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரோடில் வந்து வாகனங்கள்லாம் போயிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு அஞ்சு மணிக்கு மேலே எந்த வாகனமும் அதிகமாக வராது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்துல மார்க்கெட் கூடுவாங்கன்னு. ஸோ டிராஃபிக் ஆயிரும். ஸோ இப்போ ஒன்று ரெண்டு கார்கள் போகுது. இப்போ நம்ம ஆளுங்க எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மணி அஞ்சு மணி. பாருங்கள், ஒருத்தங்க வந்துட்டாங்க, பைக்கில் வந்திருக்காங்க. நிறைய பேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களும் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அது அவங்க ரெகுலராக கடை போடுற இடம். ஸோ அந்த இடத்துல கடை போட போகிறாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெகுலராக போடுறவங்க அந்த இடத்த புக் பண்ணிடுவாங்க. நீங்கள் புதுசாக வரவங்க அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு வேளை கடை போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அந்த இடம் வேக்கண்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல நீங்கள் கடையை போடலாம், அல்லது கொண்டு வந்திருக்கிற பெட்ஸை கையில் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய இந்த இடம் தான். இந்த இடத்த பார்த்துக்கோங்க, எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரீயாக இருக்குது. அதிகாலை வேலை எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் நீங்கள் ஒரு இன்னும் ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருக்கும். நீங்கள் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ டிராஃபிக்கு. எங்கேருந்தெல்லாம் இந்த பெட் லவர்ஸ் வந்துடுறாங்கன்னே தெரியலை.
சென்டரில் ட்ரெயினை விட்டு வருவாங்க நிறைய பேர். ட்ரெயின் வந்துருச்சு அப்படின்னா ஆந்திராவிலேருந்து ட்ரெயின்லாம் வரும் இல்லையா, அதிலெல்லாம் கும்பலாக இறங்கி வருவாங்க. ஸோ இந்த தம்பி வந்து காக்டெயிலாம் கொண்டு வந்திருக்காரு. அவர் இந்த பக்கமும் கடை வச்சுருக்காரு, அந்த பக்கமும் கடை வச்சுருக்கிறாரு. இப்போ அடுத்து ஒரு வேன் வருது. இந்த வேனில் நிறைய பெட்ஸ் எல்லாம் இருக்குது, உள்ளே இருக்குது. ஸோ அதை அவங்க அந்த தூரமாக போயிட்டு அங்கே இறக்கி அங்கே கடை வைக்க போகிறாங்க. இன்னும் ஒருத்தர் தள்ளு வண்டியில் வந்துட்டார். இவர் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் கேஜி நிறைய ஐட்டங்கள் எல்லாம் விற்கிறாரு, வந்துட்டார். இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்படியாக கூட்டம் கூடிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ வந்து போலீஸ் கூட வந்துட்டாங்க டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் எட்டு மணி. இப்போ அதே இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இதுதான் இந்த மார்க்கெட் தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற காட்சி. இதை நிறைய பேர் நேரடியாக வந்து பார்க்க முடியாது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காட்டுறேன். ஸோ இப்படி தான் ஆரம்பிக்குது. ஒரு பெட் லவர்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை ரொம்ப நேசிக்கணும், அதிகாலையில் எந்திரிக்கணும், அது எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ ஒரு டெடிக்கேஷன் வேணும். அதுக்கு மேலே அன்பு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியமாகும். நார்மலாக எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஸோ பெட் மேலே இருக்கக்கூடிய அன்பில் இவ்வளோ பேர் இந்த காலையிலே வந்து கூடியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பெட்ஸ் உங்கள் வீட்டில் வளருங்க, சந்தோஷமாக மன நிம்மதியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.